ரோலா மேலேருந்து போட்டுக்கோ. வணக்கம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கிறது ஓட்டுரிமை. ஒரு மனுஷன் உயிரோட வாழணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுறதும் ஓட்டு தான். Voter is our only rights but also our life. அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. இப்போ நான் சொல்லி தான் உங்களுக்கெல்லாம் தெரியும். வாக்குரிமைன்றது ஜனநாயக கடமை, அது உங்களோட உரிமை அப்படின்லாம் யாருக்கும் இது வரைக்கும் சொன்னதில்லை. நான் தான் மொத மொதல் சொல்கிறேன் ம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த வீடியோவோட இன்ட்ரோ சப்பையாக இருக்கலாம், ஆனால் போக போக டீகோடு நல்லா தரமாக தான் இருக்கும். யாருக்குமே தெரியாத சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks பட்டனில் நிதி கூட கொடுங்க, நான் தப்பாக எடுத்துக்க மாட்டேன். இதை முத முத கேட்ட உடனே எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. பதினஞ்சாந்தேதி தான் நான் கேள்விப்பட்டேன். ஒன்றாந்தேதியே தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் வந்துருச்சு. பதினஞ்சாந்தேதி தான் கேள்விப்பட்டு பொங்கி எழுந்து வீடியோ போடுறேன். ஒன்றாந்தேதி என்னோடய பிஏ வந்து ஒரு பேப்பரை கொடுத்து சார் அப்படின்னாரு. அப்போ நான் ஜெகதீஷ் மாமாவை பார்த்து போடலாமா அப்படின்னு கேட்டேன். ஜானை பார்த்து போடலாமா, ம். ஆதவை பார்த்து போடலாமா, ம் அப்படின்னாங்க. நான் போட்டேன். இப்போ பதினஞ்சாந்தேதி பிஎல்ஓ ஆஃபீஸர் பாலவாக்கம் என் வீட்டுக்கு வந்து என் பேர் இல்லைங்கிறாங்க. ஏன் இல்லை அப்படின்னா அப்போ தான் எங்கள் சொல்கிறாங்க எங்கள் பிஏ ஜெகதீஷ் மாமா, இதைத்தானே அன்றைக்கி எதிர்த்து நம்ம ஃபார்மில் கையெழுத்து போட்டோம் எஸ்ஐஆர், அது சார்னு சொன்னாங்க. அதான் எல்லாம் ஒன்று தான். சரி இப்போ என்ன பண்ணணும், ஒரு வீடியோ போட்டுவிடு அப்படின்னு சொன்னாங்க. இது நான் நீங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. கொஞ்சம் ஏமாந்தா நம்ம எல்லாரையுமே நம்ம எல்லாருடைய ஓட்டுமே திருடக்கூடிய ஒரு விஷயமாக தான் இதை நம்ம ஒரு நிலைமை மாறி இருக்கு. இந்த நிலைமை மாறினது காரணம் யார்? இந்த நிலைமை என்ன, தேர்தல் ஆணையம் பேர் சொல்லாமா? தேர்தல் ஆணையம் தான் பண்ணியிருக்கு, சொல்லலாம் வேண்டாமா? பாஜக பேர் வேண்டாம். டேய் நீ தெளிவாக சொல்லு, ஏன்னா நான் ஏற்கனவே வந்து உன் உன் பேச்செல்லாம் கேட்டு போய் எந்த தேர்தல் அதிகாரி எந்த தேர்தலை நடத்துகிறாருன்னு கூட தெரியாமல் தலைமைச் செயலக தேர்தல் அதிகாரிக்கு அனுப்புறதுக்கு நான் கோயம்பேட்டில் இருக்க அட்ரஸ்க்கு அனுப்பி விட்டு எனக்கு அசிங்கமாயிருச்சு. ஊரில் இருக்கிற உனக்கு என்ன, நீ பாட்டுக்கு எதையாவது எழுதி கொடுத்துருவ. கேவலம் ஒரு கூகுள் சர்ச் கூட உன்னால் பண்ணி எனக்கு அனுப்ப தெரில, நீ பாட்டுக்கு எதையாவது பண்ணிட்டு மரியாதை கெட்டுருவோம் உனக்கு. ஒழுங்காக எனக்கு சொல்கிற பேர் சொல்லக்கூடாது, அவ்வளோதானே? ஆளுங்கட்சி பேர் இங்கே வேணாம்.
அந்த மோசமான நிலைமை மாறி இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் எப்படி ஒர்க் ஆகுது இப்போ நான் கடுமையாக எதிர்க்க போகிறேன். எப்படி எதிர்க்க போகிறேன் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. How to fill S I R form, அதுதான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது மூலியமாக தான் நம்ம கடுமையாக எதிர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பிஎல்ஓ அதிகாரிகள் வரும்போது அவங்க ரெண்டு ஃபார்ம் தருவாங்க. அக்னாலஜ்மெண்ட் வாங்கி வச்சுக்கோங்க. பேர் எல்லாமே கரெக்டாக எழுதுங்க. ஒருவேளை பேர் தப்பாக எழுதிட்டீங்க அப்படின்னா ஒயிட்னர் யூஸ் பண்ணுங்கள். கடையில் ப்ளூ கலரில் விற்கிற இங்க் லப்பர் யூஸ் பண்ணாதீங்க. அதை அழிச்சிங்கன்னா பேப்பரில் ஓட்டை விழுந்துடும், அசிங்கமாக இருக்கும். சில தற்கூரிங்கெல்லாம் பிளைடை வச்சு சுரண்டுவாங்க அழிக்கிறேன்னு. ஒயிட்னர் யூஸ் பண்ணுங்கள். வேறு பேப்பரில் எழுதிட்டு ஃபார்மெல்லாம் கரெக்டாக எழுதிட்டு அப்புறமா இதில் எழுதுங்க. முடிஞ்சால் படித்த ஆளுங்கிட்ட யார்ட்டையாவது கொடுத்து எழுதுங்க, அதான் கரெக்டாக இருக்கும். யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். அப்ராடில் இருக்கவங்க கூட இதை அங்கேருந்து ஃபார்மை ஃபில் பண்ணலாம். அப்புறம் முக்கியமான விஷயம், ஆன்லைனில் ஃபில் பண்ணுறவங்க முடிஞ்சால் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க, சேவ் பண்ணி வைங்க மெசேஜை, நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஒருவேளை உங்கள் பேர் அதில் இல்லை அப்படின்னா அவங்க கேட்குற பதினோரு ஃபார்ம், அதில் ஒன்று ஜாதி சர்டிஃபிகேட். ஓட்டு போட எதுக்குடா ஜாதி? ஆ, ஓட்டு போடுறது எதுக்கு ஜாதி சர்டிஃபிகேட்டு? இது வேண்டாமா? இந்த இந்த மேட்ரே வேண்டாமா? சரி, டெலீட் பண்ணுறேன். அந்த பதினோரு ஃபார்மில் பாஸ்போர்ட் ஒன்று இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீங்கள் ஓட்டு போட்டிருப்பீங்க, அந்த ஓட்டர் ஐடி செல்லாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அந்த பாஸ்போர்ட் எப்படி அப்ளை அப்ளை பண்ணியிருப்பீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஓட்டு போட்ட ஓட்டர் ஐடியை வச்சு பண்ணியிருப்பீங்க. இப்போது அந்த ஓட்டர் ஐடி செல்லாது, அந்த ஓட்டர் ஐடி வச்சு வாங்கின பாஸ்போர்ட் செல்லும். அந்த ஓட்டர் ஐடியை கொடுத்து தேர்தல் ஆணையம். இந்த கூத்தெல்லாம் இந்தியாவில் மட்டும்தான் நடக்கும். இதுவும் வேண்டாமா? ஆனால் இது வேலிடான பாயிண்ட்டு சொன்னால் செம்ம ஸ்கோரு. வேண்டாம், பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல். சரி, கரெக்டாக ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். பிஎல்ஓ அதிகாரிகள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. விர்ச்சுவல் வாரியர்ஸ் நீங்களுமே பண்ணுங்கள். அப்புறம் நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு ஃபார்ம் கிடைக்கிறதில்ல. அப்யூஸ்லி அது யார் சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நான் எல்லா மேடையிலையும் பேசிகிட்டு இருக்கிறதா. ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே, அவங்க தான் கொடுக்குறாங்க. இப்போ தான் ஒரு சந்தேகம் வருது, பக்கத்து வீட்டுக்காரன் தாவேக்காவில் இருக்கான்னு இந்த வீட்டுக்காரனுக்கே தெரியாது, எதிர்த்த வீட்டுக்காரன் தான் மாவட்ட செயலாளர்னு எதிர்த்த வீட்டுக்காரனுக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது திமுகவுக்கு மட்டும் எப்படி தெரியும் இவன் தாவேக்கான்னு? இங்கே தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. சிஎம் சார், உங்களுக்கு பழி வாங்கணுன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா புசியை பழி வாங்க, என்ன விட்டுருங்க.
அதுதான் உண்மை. இந்த தெருவில் யார் யார் தாவேக்காவில் இருக்கான்னு எவனுக்குமே தெரியாது. பைக்கில் ஸ்டிக்கரோ டிஷர்ட்டோ போட்டால் தான் தெரியும். இப்படி இருக்கும் திமுக மட்டும் கண்டுபிடிச்சிருச்சு. ஆச்சரியமாக இருக்குது. My dear Witcher warriors, ரொம்ப தீவிரமாக வேலை செய்யுங்க. உங்களுக்கெல்லாம் ஃபார்ம் சிக்ஸ் வரும். பன்னெண்டு வயசு கீழே இருக்கவங்களுக்குலாம் ஓட்டுரிமை இல்லை. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதை நம்ம அப்புறமா பேசுவோம். ஜென்சி நண்பா நண்பிகள் ஃபார்ம் சிக்ஸை கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டுனா டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், முழு தகவல் இருக்குது. எல்லா டவுட்டோடு நீங்கள் அதை கிளியராக பண்ணிக்கலாம். என்ன எனக்குமே இதை பற்றி பெருசாக அறிவு கிடையாது. நானாக சும்மா குத்து மதிப்பாக அடிச்சு விடுவேன். அதில் தான் இருக்குது. My dear virtual warriors, அப்புறமா நம்ம எல்லோரும் நம்மளுடைய பலத்தை காட்டுறோம். நம்ம பலத்தை நிரூபித்து ஓட்டு வாக்குரிமை ஜனநாயகம் படம். ம் இதில் முக்கியமான ஒரு விஷயம், தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டு ம் எட்டு ம் இதில் ஒரு முக்கியமான விஷயம், தமிழ்நாடே திரண்டு அந்த வாக்குச்சாவடி முன்னாடி போய் நிற்கணும். அதை பார்த்துட்டு தமிழ்நாடு தான் தமிழக வெற்றி கழகமா, தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா, தமிழ்நாடு தான் தமிழ்நாடுக்கு தமிழ்நாட்டுக்கு தவெக தமிழ் தற்குறி. எனக்கு ஒன்றுமே புரியலை, இது என்ன லாஜிக்கு? ஒரே ஒரு வாக்குச்சாவடியில் ஒட்டுமொத்த கட்சியும் போய் எதுக்கு நிற்கணும் சொல்லு? இப்படி எழுதி கொடுத்தா உன்னை சப்பு சப்புன்னு இருக்க தோணுமா தோணாதா? ஆ என்ன எழுதியிருக்க? தமிழ்நாடே திரண்டு போய் அந்த மொத்த வாக்குச்சாவ மொத்த வாக்குச்சாவடியா ஒத்த வாக்குச்சாவடியா? என்னது அது? என்ன எனக்கு புரி உனக்கு புரியுதா இது? ஆ யாராவது எழுதி கொடுத்து உயிரை வாங்குறது. சரி, நான் இதை தெளிவாக சொல்கிறேன், ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன். ம் தமிழ்நாடே அந்த வாக்குச்சாவடி முன்னாடி போய் நிற்கணும். தமிழ்நாடே தான் தமிழக வெற்றி கழகமா, இல்லை தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா? இதெல்லாம் நான் சிரிக்காமல் பேசணுன்னா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? சிரிக்காமல் பேசணும் நான் அப்படின்னு எல்லாரும் திணறணும். அந்த மாதிரி நம்ம கான்ஃபிடெண்ட்டாக ஒர்க் பண்ணணும். அண்ட் ஒரு பஞ்சோடு அதை முடிச்சுக்கிறேன். வீடுன்னு ஒன்று இருந்தால் தான் ஓடு வைக்க முடியும்னு அண்ணா சொன்னார். ஓட்டுன்னு ஒன்று இருந்தால் தான் வாக்கு பண்ண முடியும். அறிவுன்னு ஒன்று இருந்தால் தான் என்னை விரட்ட முடியும். அதை நான் உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் நான் மறந்துட்டேன், சம்மந்தமே இல்லாத பாயிண்ட்டு, வீடியோவோட கடைசி பாயிண்ட்டு. இனிஷியல்லாம் கரெக்டாக ஃபார்மில் ஃபில் பண்ணுங்கள். இனிஷியல் ஃபில் பண்ணலைன்னா ஃபார்ம் ரிஜெக்ட் ஆயிரும். ஃபார்மில் இனிஷியல் மட்டும் முன்னாடி வைக்கணுமா பின்னாடி வைக்கணுமா, பேருக்கு அப்புறம் புள்ளி வச்சுட்டு ஸ்பேஸ் வச்சு இனிஷியல் வைக்கணுமா, எல்லாமே நீங்கள் உங்கள் உங்களோட ப்ரூஃபில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுங்க. ஸ்மால் எஸ் கொடுத்துறாதீங்க, பெரிய எஸ்ஸாக இருந்துச்சுன்னா பெரிய எஸ் கொடுங்க. இனிஷியல் ஒரு வேளை சொல்கிறேன், அது மாதிரி பார்த்து கரெக்டாக கொடுங்க, சரிங்களா? நம்ம நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கூடாது. இன்றைக்கி ஆர்ப்பாட்டத்துக்கு நான் முறுக்கி விடுறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கூடாது. அதுதான் உண்மை. ஏன்னா நான் உண்மையிலேயே அக்கறை இருந்தால் ஒன்றாந்தேதியே வீடியோ போட்டிருப்பேன். பதினஞ்சாந்தேதி பதினாறாந்தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு பதினஞ்சாந்தேதி போடுறேன்னா அந்த வன்முறையெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அதுக்கு தான் இதை போட்டிருக்கேன். அப்புறம் கடைசியாக ஒரே ஒருத்தர்கிட்ட மட்டும் நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். சிவகார்த்திகேயன் சார், உங்களுக்கு மோதணும்னு முடிவு பண்ணால் உங்கள் படத்தை ஜனவரி ஒன்று ரிலீஸ் பண்ணுங்கள், இல்லை கிறிஸ்மஸ்க்கு ரிலீஸ் பண்ணுங்கள், இல்லை பொறுமையாக ஜனவரி இருபத்தாறுக்கு ரிலீஸ் பண்ணுங்கள். நேரடியாக மோதாதீங்க ப்ளீஸ், கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஜனநாயகம் வாழ்க, ஜனநாயக படம் வெற்றி பெறுக. நன்றி, வணக்கம்.